வணக்கம். நூற்றுக்கு நூறு உங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. இன்னைக்கு எல்லாத்து மனசுலயும் ஒரு இருக்கிற ஒரு கேள்வி, அனைத்து ஊடகங்களிலும் அனைத்து அரசியல்வாதிகளிலும் பேசக்கூடிய ஒரு விஷயம் கார்ப்பரேட். கார்ப்பரேட்டின் கைக்கூலிகளா இவர்கள் அப்படின்னு நம்ம செய்தித்தாள்கள்லையும் அர அதாவது ஊடகங்கள்லையும் பார்க்குறோம். நிறைய தொலைக்காட்சி பெட்டிகளில் செய்தி ஒளிபரப்பும் போது கார்ப்பரேட் என்ற ஒரு வார்த்தையை நம்ம அடிக்கடி வந்து நம்ம காதுக்குள்ளே கேட்கின்றது. ஆனால் அந்த கார்ப்பரேட் அப்படின்ற நிறுவனம் என் என்பதற்கு மிகச் சரியான பொருள் என்ன என்பதை தான் இன்று ஆராய்ச்சி செய்யவிருக்கிறோம். கார்ப்பரேட் என்றால் என்ன? கார்ப்பரேட் என்பது ஒரு நிறுவனமா அல்லது எல்லா நிறுவனமும் கார்ப்பரேட் தானா என்பதை எளிய முறையில் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம். கார்ப்பரேட் அப்படிங்கிறது ஒரு கூட்டு நிறுவனம். கார்ப்பரேட் என்பது ஒரு கூட்டு நிறுவனம், சரிங்களா? பேங்க்ல கொண்டு போய் நான் ஒரு அமௌண்ட்டை போடுறேன். என்கிட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம் இருக்கு. நான் வந்து ஒரு பேச்சுக்கு சொல்றேங்க, ஒரு இருபத்தஞ்சு லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நான் கொண்டு போய் ஒரு வங்கியில போடுறேன். அதுக்கு எவ்-, எவ்வளோ இங்கே எவ்வளோ வட்டி கிடைக்கும்னா ஒரு ஏழு பர்சன்ட் வட்டி கிடைக்குது. இது வந்து ரெப்போ ரேட் படி ரொம்ப குறைவான, ஆம், பிரதிபல பிரதிபலனை தான் எனக்கு கொடுக்கும். எனக்கு அந்த ஏழு பர்சன்ட் வட்டிங்கிறது போதாது அப்படின்ற பொழுது நான் ஒரு இடத்திலேயோ இல்லை ஒரு வீட்டிலேயோ கொண்டு போய் போடுறேன். அதாவது ப்ராப்பர்ட்டி லோனா, அதாவது அசையா சொத்து கொண்டு போய் நான் போடுறேன்னா எனக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு பிறகு எவ்வளவு பணம் கிடைக்கும் என்பது ஒரு கேள்விக்குறி. என்னால் என்ன பண்ண முடியாது, மதிப்பீடு செய்ய இயலாது, சரிங்களா? இன்னும் நான் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா என்னோட பணத்தை கொண்டு போய் நான் வந்து முதலீடு செய்யணும் அப்படின்னா எது என்னோட, அஹ், எந்த இடத்துல நான் கொண்டு போய் முதலீடு செய்யலாம் அப்படின்னா அது கார்ப்பரேட் அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தஞ்சு லட்சத்தை முதலீடு செய்யணும், அது வந்து பாதுகாப்பானதாக இருக்கணும். அதே சமயம் எனக்கு வந்து கணிசமான பேங்கை காட்டிலும் சொத்துக்களை காட்டிலும் மிக அளவு லாபத்தை எனக்கு ஈட்டித்தர வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்பொழுது நான் என்ன செய்வது? என்னுடைய முதலீட்டை எங்கே சென்று முதலீடு செய்வது? ஒரு கருத்து கூறுங்களேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது கார்ப்பரேட் கூட்டு நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க. என் நண்பர் ஒருவர் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காரு, தொழிற்சாலையை. அதுல வந்து அவர்கிட்ட முதலீடா வந்து நான் போட்டு வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாபத்தோட பகுதி எனக்கு கொடுப்பாரு அப்படின்னு நம்பி அவருக்கு போய் நான் என்ன பண்றேன், இருபத்தஞ்சு லட்சத்தை கொண்டு போய் நான் அவர் அந்த கம்பெனில போடுறேன். அந்த தொழில் வந்து வருடத்துக்கு ஒரு கோடி ரூபாய், ஒரு கோடி ரூபாய் அந்த நிறுவனம் அந்த தொழில் வந்து வருடத்துக்கு இருபது லட்சம் ரூபாய் வந்து லாபத்தை கொடுக்குது, சரிங்களா? இருபது லட்சத்தும் லாபம் கொடுக்கிறது ஒரு வருடத்திற்கு. நன்றாக கூர்ந்து கேளுங்கள், இருபது லட்சம், ஒரு கோடி ரூபாய்க்கு இருபது லட்சம் வந்து வருடத்திற்கு எனக்கு லாபம் கிடைக்கிறது. அப்ப இருபத்தஞ்சு சதவீதம், அதாவது ஐந்து லட்சம் என்னுடைய லாபமாக ஒரு வருடத்திற்கு எனக்கு கிடைக்கின்றது. இந்த லாபம் என்னுடையது. இருபத்தஞ்சு லட்சம் நான் முதலீடு செய்த பணத்திற்கு கிடைத்த ஒரு லாபம். இதை வந்து வரி எல்லாம் போக ரிட்டர்ன், நல்ல ரிட்டர்ன் எனக்கு கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நல்ல முதலீடு தானே. இது தவிர ஒரு கம்பெனி மதிப்போட உ-, மதிப்பு வந்து உயர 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 என்னோட முதலீடோட என்னோட முதலீடு இருக்கு இல்லைங்களா, நான் போட்டல ஒரு கேபிட்டலைசேஷன் அமௌண்ட்டுன்னு, அந்த முதலீடோட அமௌண்ட்டும் வந்து மதிப்பும் வந்து உயரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக முதலீடு நான் போட்ட அமௌண்ட்டும் அதிகமாகுது, அதனால கிடைக்கிற எனக்கு வட்டியும் லாபமும் அதாவது ரெ- ரெண்டு மடங்கா கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஏன் நான் அதை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேன் இந்த கார்ப்பரேட் நிறுவனத்துல? அப்போ கொஞ்சம் பணக்காரனா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பணம் இருக்கிறவங்க அதுல கொண்டு போய் போட்டாங்க அப்படின்னா இன்னும் பணம் வந்து அதிக ப- பணம் பணம் வந்து பணத்தை சம்பாதிக்குது அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இது. சரி, வெளி உலகத்துல இருந்து பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, என்னோட நண்பன் வந்து ஒரு கோடி ரூபாய் போட்டு அந்த கம்பெனியை ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு நினைப்பாங்க. அது உண்மை கிடையாது. ஏனென்றால் என் நண்பனின் என் நண்பனோட ஷேர்ஸ் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். மக்கள் வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு எப்படி தெரியும், அது ஒரு பெரிய கம்பெனி, ஒரு பெரிய லாபம் வருது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. ஒரு கம்பெனி என்பது எத்தனை ஆ- எத்தனை மனிதர்கள் சேர்ந்து இணைந்து கைகோர்த்து முதலீட்டாளர்களாக உள்ளனர் என்பதை பொறுத்தே அந்த கம்பெனியின் வடிவம் பிரதிபலிப்பு இந்த சமூகத்தில் அமைகின்றது. எடுத்துக்காட்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இன்ஃபோசிஸ் நிறுவனத்தை எடுத்துக்கலாங்க. இன்ஃபோசிஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டு நிறுவனம், கார்ப்பரேட். ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிப்போர்ட் படி என்ன அப்படின்னா, புள்ளியியல் விவரம் என்ன சொல்லுதுன்னா அப்படின்னா அறுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு கோடி வந்து வருமானம் வந்துச்சு. அதுல லாபமா வந்து இருபத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு கோடி வந்து இருக்கு. ஆனால் அந்த நிறுவனத்தோட முதலீட்டாளர்கள் எவ்வளவு பேரு அப்படிங்கிறத தான் நாம இங்க கவனிக்கணும். ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் என்று எடுத்துக்கொண்டால் முதலில் வருமானத்தையோ அதனால் ஈட்டிய லாபத்தையோ நாம் கணக்கில் கொள்வதென்பது இரண்டாவது பட்சம். முதலில் நாம் முதலில் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனத்துல மொத்தமா எவ்வளவு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க, எத்தனை முதலீட்டாளர்கள் என்பதை பார்ப்போம். சரிங்களா? இரண்டு மில்லியன், அதாவது இரண்டு மில்லியன் இன்வெஸ்டர்ஸ், ஓகேவா? ஸோ அப்ராக்சிமேட்டாக இருக்காங்க. ஸோ இரண்டு மில்லியன் இரநூத்தி எண்பத்தஞ்சு கோடியே அறுநூத்தி பதினாறு லட்சத்தி நூற்றி அறுபதாயிரம் நூற்றி அறுபது பேர் இருக்காங்க. ஓகேவா? அறுநூத்தி பதினாறாயிரத்தி நூற்றி அறுபது பேர். சரிங்களா? இரநூத்தி எண்பத்தஞ்சு லட்சத்தி அறுநூத்தி பதினாறாயிரத்தி நூற்றி அறுபது பேர் வந்து இருக்காங்க. ரெண்டு மில்லியன் இருக்காங்க. சரி, அப்ராக்சிமேட்டாக ரெண்டு மில்லியன் மெம்பர்ஸ் இருக்காங்கங்க. அப்போ எவ்வளோ அப்படின்னா, அப்போ ஒரு ஷேருக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கணக்கு போட்டு பார்ப்போங்க. ஒரு ஷேருக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் மதிப்பிலான ஒரு ஷேரு, பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் ஷேர் அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாய் கிடைக்கும். அப்போ ஒரு லட்சம் ரூபாய் தான் வந்து ஒருத்தர் கிடைக்குது அப்படின்னா, என்னோட ஃபிக்ஸட் டெபாசிட் நான் போட்ட வர ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டு சிறுக்கு சிறுக்க ஒரு குருவி சேர்க்கிற மாதிரி நான் கொண்டு போய் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்ல போடுற அந்த அமௌண்ட்டை விடவே எனக்கு வந்து நல்ல ரிட்டர்ன் கிடைக்குது. சரிங்களா? அப்போ வந்து நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இதில் நம்ம நான் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் முதலீட்டாளர்களோட லாபம் இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தை நம்பி எத்தனை ஊழியர்கள் இருக்காங்க, எவ்வளோ பேர் வந்துட்டு அந்த கம்பெனில வேலை வாய்ப்பை தேடிக்கிட்டாங்க, அந்த வேலை வாய்ப்பினால அவர்கள் ஈட்டிய வருமானம் என்ன என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நான் முதலீடும் போடல, அந்த கம்பெனிக்கு எனக்கு சம்பந்தமும் இல்லை, நான் வேலை பார்க்குறேன் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்றதையும் நான் வந்து கவனிச்சுக்கணும். அப்போ ஒரு குடும்பம், ஒரு பத்து லட்சம் குடும்பம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மோஸ்ட் ஆஃபாக பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் பேர் வந்து வேலை செய்கிறாங்க இன்ஃபோசிஸ்லன்னு வச்சுக்கோங்க. பத்து லட்ச ரூபாய் வந்துட்டு வருஷத்துக்கு அவங்க சேலரி வந்து கொடுத்துட்ருக்காங்கன்னு வச்சு, பத்து லட்ச ரூபாய் இல்லை பத்து லட்சம் அவங்க எவ்வளோ சேலரின்னு மட்டும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஒரு மாதத்துக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்ருப்பாங்க. அப்போ எவ்வளோ வந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு அங்கேயும் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். பல லட்சம் குடும்பங்கள், பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் அந்த கார்ப்பரேட் என்ற பொருளின் பின்னே ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இருளில் உள்ள ஒளியையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், சரிங்களா? நான் சரி, நாம் ஓகே ஓகே நான் வெளிச்சமாக இருக்கு, இப்போ எனக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு. கார்ப்பரேட் அப்படின்னா ஒரு கூட்டு நிறுவனம். அப்போ கம்பெனியும் கார்ப்பரேட்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு கம்பெனிக்கும் கார்ப்பரேட்டுக்கும் என்ன வித்தியாசம்? தெல்ல தெளிவாக சொல்லுங்க. கம்பெனினா நிறுவனம், கார்ப்பரேட்னா பெரு நிறுவனம். சரி, எனக்கு புரிஞ்சிருச்சு. சரி, எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு கம்பெனி சொல்லுங்கன்னா டிவிஎஸ் மோட்டார் கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டிவிஎஸோட மோட்டார் கம்பெனி வந்து இப்போ யார் யார் வந்து அந்த கம்பெனிக்கு முதலாளினா அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே அந்த ஷேர்ஸ் எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க, சரிங்களா? ஷேர்ஸ் அப்படின்னா ஒரு பத்து ஒரு பங்கு நான் புட்டு புட்டு கொடுக்காம ஒட்டு மொத்தமாக ஒருத்தர் கையில் யார் யார் கையில் இருக்குது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டிவிஎஸ் கம்பெனி வந்து ஒரு வந்து இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனம், அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் முதலாளியாக இருப்பாங்க. சரி, கூட்டு நிறுவனத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்கன்னா சிஇஓ வா வந்துட்டு நம்ம சுந்தர் பிச்சை இருக்கார். நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒரு இளம் விஞ்ஞானி சொல்லலாம், ஓகேவா? ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஒரு தொழில்நுட்ப விஞ்ஞானின்னே அவரை சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னை உயர்த்திக்கிட்ட ஒரு மனுஷன் சுந்தர் பிச்சை சார். அவர் வந்து சிஇஓவாக இருக்கார் கூகுளுக்கு. கூகுள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருநிறுவனம். அவர் வந்து முதலாளி கிடையாது. போர்டு ஆனால் சிஇஓவாக இருக்க போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்க்கு கீழே தான் அவர் ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து முதலாளி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். முடிவெடுக்கும் அதிகாரம் இருக்கும் ஒரு தொழிலாளி யாரு? சிஇஓவாக இருக்க சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். அங்கே வேலை செய்யும் ஒரு தொழிலாளி, முடிவெடுக்கும் அதிகாரம் இருக்கும் ஒரு தொழிலாளி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இவ்விடத்தில். ஸோ அப்போ போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் என்ற நமக்கு முகம் தெரியாதவர்களுக்கு பதில் சொல்லணும். யார் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்னே கிடையாது. ஆனால் தவறான முடிவு, அவர் சிஇஓவாக இருக்கிற ஒரு தவறான முடிவு எடுத்து விட்டால் அந்த முடிவுக்கான விளைவுகளை அவர் அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் என்ற பங்குதாரர்களுக்கும் தனது செய்கைக்குரிய காரணத்தை வந்து தெரியணும். ஏன் வந்து இழப்பீடுங்க ஆச்சு அப்படின்றத அவரு சொல்லியே ஆகணும், புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. சரி, இந்த நிறுவனம் அப்படிங்கிறது எத்தனை வகையா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாலு வகையா பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா first private limited, public limited, okay so நான் நாலாக பிரிச்சிருக்காங்க. ஒருவர் வந்து முதல் போட்டு ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அது வந்து தனியார் நிறுவனம். தனியார் நிறுவனம், கூட்டு நிறுவனம்னு ரெண்டு பார்த்தோம். தனியார் ஒருவர் வந்து முதலீடு போட்டு கேபிட்டலைசேஷன் அமௌண்ட் என்கிட்ட இருந்து என்னோட சொந்த காசுல நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா அது வந்து தனியார் நிறுவனம். கூட்டு நிறுவனம் அப்படின்னா பொதுமக்கள் எல்லாத்தையும் திரட்டி அவங்க கிட்ட இருந்து பணத்தை வந்து எடுத்துட்டு வந்து ஸோ அவங்க அவங்க மூலியமா ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறேன்னா அது பொது நிறுவனம். ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது தனியார் நிறுவனமா ஒவ்வொரு நிறுவனமும் ஆரம்பிப்பாங்க. காலம் போக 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 இன்வெஸ்ட் அதோட அமௌண்ட் வந்து அதிகமாக, வேல்யூ வந்து அதிகமாக அதிகமாக அது வந்து பொது நிறுவனமாக மாறிடும். ஓகேவா? So public change into sorry private change into public property. ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி விலாஸ் வங்கி எடுத்துக்கலாம். லக்ஷ்மி எல்விபி லக்ஷ்மி விலாஸ் வங்கி பார்த்தீங்கன்னா தனியார் நிறு வங்கியாக இருந்துச்சு. இப்போ வந்து ரிசர்வ் பேங்குக்குள்ளே வந்துருச்சு, சரிங்களா? அதுவும் டிபிஎஸ் வங்கியோட சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு வங்கியோட இணைச்சிருக்காங்க. கொஞ்ச காலம் போக போக அது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த வங்கியை வந்து இணைச்சிருவாங்க, பப்ளிக்காக வந்து மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிசர்வ் பேங்க்ல இருந்து அந்த பேர் எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதோட எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. அந்த ரிட்டர்ன் பண்ணி பண்ணி ரிசர்வ் பேங்க் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்குள்ள கொண்டு வந்துருவாங்க. அதாவது தனியார் நிறுவனமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம், சரிங்களா? லக்ஷ்மி விலாஸ் பேங்க் பேங்க்குக்கே எப்படின்னா ஒரு கம்பெனிக்கு எப்படி இருக்கும் பாருங்க, இதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் அங்கேயும். ஒருத்தர் மட்டும் முதலீட்டாளராக இருந்தாருன்னா அப்படின்னா அது வந்து தனியார் நிறுவனம். நிறைய பங்குகள் இருந்ததுன்னா அது வந்து பப்ளிக் கம்பெனி. சரி, ஓகே, நிறைய பேர் கலெக்ஷன் பண்ணி ஆரம்பிக்கிறேன். சரி, இது யார் யாருக்கு இல்லைன்னா மூணே மூணு பேர் தான்: நிறுவனர்கள், இயக்குநர்கள், பங்குதாரர்கள். மூணாக பிரிச்சுக்கலாம். Public limited, private limited, partnership firm, proprietorship firm அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரொப்ரேட்டர் ப்ரொப்ரேட்டர் யாரு ப்ரொப்ரேட்டர் யாருன்னு கேட்பாங்க. ஒரே ஒரு உரிமையாளர் மட்டும் இருந்ததுன்னா அது வந்து ப்ரொப்ரேட்டர், அது வந்து ப்ரை ஓகேவா, ப்ரொப்ரேட்டர். அதே பார்ட்னர்ஷிப் அப்படின்னா நிறைய பேர் வந்து இணைஞ்சு கை கோத்துனாங்கன்னா அது வந்து பார்ட்னர்ஷிப் ஃபிம். ஒன்றுக்கு மேற்பட்ட உரிமையாளர் இருப்பாங்க, அது வந்து பார்ட்னர்ஷிப் ஃபிம். சரி, இது நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் நல்லா இன்னும் ஒரு கேள்வி இருக்கு என்கிட்ட. அப்போ வந்து பொது நிறுவனம், கார்ப்பரேட் கம்பெனி எல்லாமே வந்துட்டு பப்ளிக் பொது நிறுவனமாக தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோக்னிசன்ட் அப்படின்ற டெக்னாலஜி, கோக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து பிரைவேட் லிமிடெட் அப்படின்ட்டு பதிவு செஞ்சுருக்காங்க. பெப்சிகோ அப்படின்ற ஒரு நல்ல பேர் புகழ்பெற்ற ஒரு கம்பெனி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் லிமிடெட்னு பதிவு செஞ்சுருக்காங்க. இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ ஃபோர் டைப்ஸாக பிரிச்சுக்கலாம்: public limited, private limited, partnership firm, proprietorship firm. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வந்து இதை இதை நம்பி தான் வந்து நம்ம இருக்கோம் அப்படின்றது. அப்போ வந்து கார்ப்பரேட் வச்சிருக்கவங்க எல்லாரும் பணக்காரங்களா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். ஏனால் அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. ஓகேவா? ஸோ விஜய் மல்லையா விஜய் மல்லையா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்கன்னா கிங்ஃபிஷர் கம்பெனி, அவர் அவர் இருக்க மூளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கடன். ஆனாலும் ரெட் கார்னர் நோட்டீஸ் விட்டு அவளை பிடிக்க முடியல. ஏன் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி அலசி பார்த்தோம் அப்படின்னா இதுதான் காரணம். ஏன்னா அவர் வந்து அவர் மேலே அவ்வளோ ஷேர்ஸும் வச்சிருக்க மாட்டார். முதலீட்டாளர் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்தனால எல்லாத்தையும் கைது பண்ணலாம் முடியாது. சரிங்களா? ஸோ இப்போ இதை தான் வந்து அவங்க கொடுத்துட்டு இருப்பாங்க ரீசனாக. இது நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ கிங்ஃபிஷர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் வந்து நடத்தினவர் யாருங்க? விஜய் மல்லையா. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம தொகுத்து வழங்கும் பொழுது நமக்கு உண்மை என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியும். அப்போ கார்ப்பரேட் அப்படின்னா என்ன? ஒரு கூட்டு நிறுவனம். அங்கே ஒருவர் முதலாளி கிடையாது, ஒவ்வொருவரும் முதலாளி. சரிங்களா? ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு முதுகுக்கு ஒவ்வொருத்தவரோட முதுகுக்கு பின்னாடியும் ஒரு சக்கரம் ஓடிட்டே இருக்கும் கார்ப்பரேட்டில். அதை நம்ம நல்லா புரிஞ்சிக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த பதிவை வந்துட்டு பார்த்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நன்றிங்க.